We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம், இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். அங்காடிக்காரியை சங்கீதம் பாடச் சொன்னால் அவள் கத்தரிக்காய், வெண்டிக்காய், வெங்காயம் என பாடுவாள் என ஒரு பழமொழி உண்டு. அதுபோலவே தமிழர்களின் அரசியல் பிரதிநிதித்துவம் என்ற பெயரில் ஜனநாயக அரசியல் பொறிமுறை கேலிக்கு உள்ளாக்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட மருத்துவர் அர்ச்சுனா என்ற சமூக ஒழுங்கின் குண்டக்க மண்டக்க முகம் நேற்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற அரங்கில் ஒரு குட்டி கலகத்தை செய்து ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவராலும் கேலியாக நோக்கப்பட்டது. சாவகச்சேரி என்று ஒரு மருத்துவ மையத்தில் இடம்பெற்ற முறைகேடுகளின் விசில் புளோவராக, அதாவது அந்த பிரச்சனைகளை வெளியரங்குக்கு பகிரங்கப்படுத்திய ஒருவராக அடையாளப்படுத்தப்பட்ட இந்த முகம் அதன் பின்னர் குண்டக்க மண்டக்க கொண்ட ஒரு ஜனரஞ்சக முகமாக உருமாற்றம் கொண்டது. இந்த உருமாற்றத்தின் பின்னர் மக்களின் ஆணை என்ற அரசியல் அடிப்படையையும் கேலிக்கு உள்ளாக்கி கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த முகம் அரிதாரமும் எடுத்துவிட்டது. எனினும் அவரது புதிய குளறுபடிகளை நேற்று ஸ்ரீலங்காவின் ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்கில் கண்டபோது இனி என்னவெல்லாம் இவ்வாறான காட்சிகளை காண வேண்டுமோ என தலையில் அடிக்கவும் தோன்றுகின்றது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் வழமையாக அமர்ந்து கொள்ளும் ஆசனத்தில் சபை கூடுவதற்கு நீண்ட நேரத்துக்கு முன்னரே ஓடிப்போய் குந்திய அந்த முகம் அந்த ஆசனம் எதிர்க்கட்சி தலைவருக்கு எழுதப்பட்ட ஆசனமா என கேள்வியையும் தொடுத்துக் கொண்டது. அந்த ஆசனம் பாரம்பரியமாக எதிர்க்கட்சி தலைவருக்குரிய ஆசனம் என நாடாளுமன்ற அதிகாரிகளால் விளக்கம் கூறப்பட்ட போதும் அந்த ஆசனத்திலிருந்து எழுந்திருக்க மறுத்த அந்த முகம் தொடர்ந்தும் அந்த ஆசனத்திலேயே அமர்ந்திருந்தது. இதற்கு அப்பால் நாடாளுமன்றத்தில் தான் பிரசன்னப்பட்டு இருப்பதை தனது பழக்க தோஷமான கைத்தொலைபேசி நேரலை ஊடாக நாடாளுமன்றத்தில் தனது பிரசன்னத்தையும் நேரலை செய்ததுடன் தனது சத்தியப்பிரமாண ஆவணங்களையும் கைத்தொலைபேசியில் படம் பிடித்து பகிரங்கப்படுத்திக் கொண்டது. ஸ்ரீலங்காவின் பத்தாவது நாடாளுமன்றத்தை நிரப்பியுள்ள நூற்றி எழுபத்தைந்து புதிய முகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த புதிய முகத்தால் இனிவரும் நாட்களில் கேலிக்குரிய விடயதானங்கள் வரக்கூடும் என்பதைத்தான் மருத்துவர் அர்ச்சனா என்ற அந்த முகத்தின் நேற்றைய குண்டக்க மண்டக்க நகர்வுகள் எடுத்து காட்டியுள்ளன. இதுவாறோ இலங்கையில் தற்போது ஏற்பட்ட இந்த சிஸ்டம் சேஞ்ச் இந்த சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமாற்றம் இவ்வாறான புதிய குண்டக்க மண்டக்க நிலைமைகளையும் பகிரங்கப்படுத்தும் பின்னணியில் பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இன்று ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகிய விடயமும் புதிதாக பூந்து கொண்டது. இதற்கும் அப்பால் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்யும்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று பிடியாணை பிறப்பித்த விடயமும் புதிதாக பதிவாகிக் கொண்டது. இதுபோலவே இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சதிகள் தொடர்பாக நடத்தப்பட்டு வரும் புதிய விசாரணைகளுக்கு அமைவாக இன்றும் பிள்ளையானிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. ஏற்கனவே நேற்று முன்தினம் பிள்ளையான் ஸ்ரீலங்கா புலனாய்வு திணைக்களத்தின் படியேறிய நிலையில் இன்று தமிழில் வாக்குமூலம் வழங்கவென அவர் மீண்டும் அந்த படிகளை மிதித்திருந்தார். தனது முன்னாள் பங்காளியான அசாத் மௌலானா சுவிட்சர்லாந்திலிருந்து பிரித்தானியாவின் சேனல் போர் தொலைக்காட்சிக்கு வழங்கிய செவ்வியில் கோர்த்துவிட்ட விடயங்கள் இப்போது அரச மரத்தை பிடித்த சனி பிள்ளையாரையும் பிடித்தது போல அசாத் மௌலானா கோர்த்துவிட்ட விடயம் பிள்ளையானையும் பிடித்துவிட்டது. இதுவாரோ முன்னைய ஆட்சி காலங்களில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிடியாணை பிறப்பிக்கப்படுவது மற்றும் பிள்ளையான் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் படியேற வைப்பது போன்ற காட்சிகளுக்கு இடமிருந்திருக்க கூடும் என நினைப்பது அரிதாக இருந்தாலும் இப்போது ஏகேடிஆரின் அரசாங்கத்தின் காட்சிகள் உருவான பின்னர் இவ்வாறான புதிய புதிய காட்சிகள் எல்லாம் வரத்தான் செய்கின்றன. இந்த நிலையில் ஏகேடிஆரின் அரசாங்கத்துக்கும் இந்திய பெரியண்ணருக்கும் இடையில் எதிர்கால உறவில் ஒரு சத்திய சோதனையாக அதானி குழுமத்தின் விடயம் வரப்போவதும் நிதர்சனமாக தெரிகிறது. இலங்கையில் மேற்கொள்ளப்படும் அதானி குழுமத்தின் திட்டங்கள் திட்டமிட்டபடி முன்னெடுக்கப்பட வேண்டும் என நரேந்திர மோடி மேற்பார்த்த டெல்லி அதிகார மையம் வாஞ்சைப்படும் நிலையில் கௌதம் அதானி மீது அமெரிக்காவில் சுமத்தப்பட்ட மோசடி குற்றச்சாட்டு இப்போது உலகளாவிய அதிர்வுகளை எழுப்பிக் கொள்கிறது. அதானி குழுமம் தமக்குரிய நிர்மாண திட்டங்கள் சார்ந்த ஒப்பந்தங்களை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் பணத்தை கையூட்டாக கொடுத்ததாகவும் அதனை மறைப்பதற்கு திட்டங்களை தீட்டியதாகவும் கௌதம் அதானி மீது குற்றஞ்சாட்டப்பட்ட நிலையில் கென்ய அரசு தலைவர் வில்லியம் ட்ரூத்தோ அதானி குழுமத்துடனான இரண்டு ஒப்பந்தங்களை நேற்று மீளெடுத்த அதிர்வுகள் இடம்பெற்றன. கென்யாவில் எதிர்வரும் முப்பது வருட காலத்துக்கு மின்சார நிலையங்களை இயக்கிக் கொள்வது, அவற்றை பராமரித்துக் கொள்வது, மின்வழி தடங்களை பராமரித்துக் கொள்வது போன்ற திட்டங்களுக்காக இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலரில் போடப்பட்ட ஒப்பந்தங்களை இப்போது கென்ய அரசு தலைவரால் மீளெடுக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த விடயம் ஏகேடிஆரின் அரசாங்கத்தை நோக்கியும் அதிர்வுகளை ஏற்படுத்த தலைப்படுகின்றது. ஏனென்றால் இலங்கை தீவில் ஊழல் மற்றும் முறைகேடுகள் அற்ற நிர்வாகத்துக்கான கொட்டலியுடன் புதிய ஆட்சியை அமைத்தது ஏகேடிஆர் தரப்பு. இவ்வாறான ஒரு ஆட்சி உருவாக்கப்பட்ட நிலையில் அதானி மேற்பார்த்த இந்திய பெரியனருக்கு இந்த விடயத்தில் என்ன பதிலை சொல்லிக் கொள்வது என்ற குழப்பம் அதற்கு இருக்கக்கூடும். இதனால் கென்ய அரசு தலைவர் வில்லியம் ரூத்தோ போல தில்லாக அதானி குழுமத்துடனான ஒப்பந்தங்களை தடாலடியாக மீளெடுப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்காவால் முடியுமா என்பதும் ஒரு வினாவாக உள்ளது. கௌதம் அதானி உட்பட்ட ஏழு பேர் மீது நியூயார்க் நீதிமன்றம் குற்றச்சாட்டை தொடுத்த பின்னணியில் இலங்கையிலும் அதானியின் நிர்மாண திட்டங்கள் குறித்து ஏகேடிஆர் அரசாங்கம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்ற குரல்கள் உள்ளூரில் இருந்து எழுவதாக கொழும்பை தளமாக கொண்ட சிந்தனை குழுவான வெரித்தே ரிசர்ச் குறிப்பிடுகிறது. ஆகையால் இப்போது இலங்கையில் ஊழல் மற்றும் முறைகேடுகளை வேறு அறுப்பதாக உறுதியளித்து ஆட்சிக்கு வந்த தமது தரப்பு இந்த விடயத்தை எப்படி கையாள்வது என்ற குழப்பம் ஏகேடிஆர் தரப்புக்கு புதிதாக எழத்தான் செய்யும்.
தாம் ஆட்சிக்கு வந்தால் முறைகேடுகள் கொண்ட அதானியின் ஒப்பந்தத்தை மீளெடுப்பதாக ஏற்கனவே ஏகேடிஆர் முதன்மை தலையாரிக்கான தேர்தல் பரப்புரைகளில் முழங்கிக் கொண்டாலும் முதன்மை தலையாரியாக கொலுவிருந்த பின்னர் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் இந்த விடயத்தை புதிய அரசாங்கம் பரிசீலனை செய்து கொள்ளும் என்ற ஒரு சுருதி மாற்றத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இப்போது புதிய அரசாங்கமும் வந்துவிட்டது. அதேபோல அமெரிக்காவும் கௌதம் அதானி மேற்பார்த்த அதானி குழுமத்துக்கு ஒரு முக்கியமான சுருக்கு கயிற்றை எறிந்துவிட்டது. இதனால் கென்யா போல அதானியின் மன்னார் மற்றும் பூநகரி காற்றாலை மின்திட்டங்கள் கைவிடப்பட வேண்டிய ஒரு நிலை எழக்கூடும் என்ற ஊகங்கள் உள்ளன. இலங்கை தீவை பொறுத்தவரை கொழும்பு துறைமுகத்தில் அதானியின் கொள்கலன் முனைய திட்டம் ஏற்கனவே நகர்த்தப்பட்ட நிலையில் அந்த திட்டத்தின் மீது ஒரு கேள்வி இனிமேல் எழும்பக்கூடும். அயலவருக்கு முன்னுரிமை என்ற திட்டத்தில் ஏற்கனவே சின்னத்தம்பி வீட்டுக்கு அள்ளி வழங்கிய பெரியண்ணர் வீட்டின் முதலீட்டை, அதுவும் நரேந்திர மோடியின் மிக நெருங்கிய நண்பரான கௌதம் அதானியின் திட்டங்களை இலங்கையில் எவ்வாறு காய்வட்டி கொள்வது என்ற குழப்பம் ஏகேடிஆரின் அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடும். இப்போது ஏகேடிஆரின் அரசாங்கத்திற்கு இருக்கக்கூடிய இந்த குழப்பத்தை எதிர்க்கட்சிகள் தமக்குரிய முதலீடாக மாற்றிக்கொள்ள தள்ளப்படுகின்றன. குறிப்பாக இந்த விடயத்தில் அனுர அரசாங்கத்துக்கு ஒரு பிடிபிடிப்பதற்கான வாய்ப்பை எதிர்க்கட்சிகள் நிச்சயமாக தேடிக்கொள்ளவே செய்யும். இதற்கிடையே நேற்று நடந்த தேர்தலில் தேய்மானங்கண்ட தமிழ் தேசிய பிரதிநிதித்துவத்தில் ஒரு அங்கமாக உள்ள தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஸ்ரீலங்காவின் இந்திய ராஜதந்திரி சந்தோஷ் ஜா கொழும்பில் சந்தித்து பேசியிருக்கிறார். ஸ்ரீலங்காவில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஏற்பட்ட பின்னடைவு இந்திய பெரியனருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியதான அரசல் புரசலான கதைகள் வெளிவந்துள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது இனப்பிரச்சினைக்கான தீர்வு குறித்தும் பதிமூன்றாம் திருத்த சட்டம் உட்பட்ட பழைய பல்லவிகள் மீண்டும் எடுத்துவிடப்பட்டதாக தமிழரசு முகங்கள் கூறிக்கொள்கின்றன. இந்த நிலையில் ஏற்கனவே ஏகேடிஆர் அரசாங்கம் மக்கள் ஆணைக்கு எதிராக செயற்படுவதான குற்றச்சாட்டை அனுரகுமார திசாநாயக்காவின் நேற்றைய கொள்கை பிரகடன உரைக்கு பின்னர் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எடுத்துவிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தேர்தல் மேடைகளில் முழங்கிய விடயங்கள் தற்போது முரண்பாடாக செல்வதாகவும் அனைத்துலக நாணய நிதியமான ஐஎம்எஃப் உடன் ஏற்கனவே இணக்கப்பாடு கண்டிருக்கும் ஒப்பந்தத்தை மாற்றி புதிய ஒப்பந்தம் ஒன்றை எட்டப்போவதாக தேர்தல் காலத்தில் ஆட்சியாளர்கள் முழங்கிக் கொண்டாலும் போது ஏகேடிஆரின் அரசாங்கமோ அந்த விடயத்தில் ஒரு ஜூ வடிவ திருப்பத்தை எடுத்து ஏற்கனவே கூறப்பட்ட விடயங்களிலிருந்து பின்வாங்குவது பாரதூரமான விடயம் என்கிறார் சஜித் பிரேமதாசா. அரசாங்கத்தின் நிலைப்பாட்டின்படி தற்போது உள்ள ஐஎம்எஃப்பின் அதாவது நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை அவ்வாறாக நடைமுறைப்படுத்த அது உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்த விடயம் தமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்திக் கொள்வதாக சஜித் பிரேமதாசா ஆச்சரியப்பட்டுக் கொள்கிறார். கூட்டி கழித்து பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்காவின் தரப்புக்கு கால அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும் எனவும் புதிய ஆட்சியின் செல்நெறியை பொறுத்திருந்து நோக்கிக் கொள்ள வேண்டும் என்ற குரல்கள் எழுந்தாலும் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னர் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளில் இருந்து அது ஒரு யூ வடிவ திருப்பத்தை எடுப்பதான விமர்சனங்கள் தொடரத்தான் செய்கின்றன.
அந்த வகையில் ஸ்ரீலங்காவில் புதிதாக உருவாக்கப்படும் அமைச்சரவையில் உள்ள அமைச்சுக்களின் தொகைக்கு உரிய வகையில்தான் பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் என அனுரகுமார திசாநாயக்கா தேர்தல் பரப்புரைகளில் கூறி வந்த போதிலும் தற்போது அந்த வாக்குறுதி மீறப்பட்டு இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதான முணுமுணுப்புகள் எழுகின்றன. நேற்று பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்ட போது கிழக்கை பிரதிநித்துவம் செய்யும் வகையில் அருண் ஹேமச்சந்திராவுக்கும் மலையகத்தை பிரதிநித்துவம் செய்யும் வகையில் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோருக்கும் பிரதி அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்பட்டன. இதற்கிடையே முஸ்லிம் முகங்களுக்கு கேபினெட் தகுதி அமைச்சு பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படாதமை குறித்து ஏற்கனவே விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் நேற்று பிரதி அமைச்சு பொறுப்புகள் வழங்கப்பட்ட போது முகமது முனீர் என்ற முஸ்லிம் முகத்துக்கு தேசிய ஒருமைப்பாட்டுக்கான பிரதி அமைச்சு பொறுப்பும் ஒதுக்கப்பட்டது. கூட்டி கழித்து பார்த்தால் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியுடன், அதாவது முறைமை மாற்றம் என்ற கொட்டொலியுடன் ஏகேடிஆரின் புதிய அரசாங்கம் பலருக்கு ஒருவிதமான ஈர்ப்பை ஏற்படுத்திய போதிலும் சிலருக்கு அதன் மீதான ஐயங்கள் மேலும் மேலும் வலுப்படுகின்றன. அதன் அடிப்படையில் தான் இருபத்தி இரண்டு பேர் கொண்ட அமைச்சரவை அமைச்சுக்களுக்கு நிகரான நிலையில்தான் பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் என ஏகேடிஆர் சொன்ன வாக்குறுதி இப்போது மீறப்பட்டு மேலதிகமாக ஏழு பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதான முணுமுணுப்புகள் வந்துள்ளன. ஆயினும் இந்த முணுமுணுப்புகளை விட புதிய அரசாங்கத்தின் மீதான ஈர்ப்பு அநேகமானவருக்கு இருப்பதை மறுத்துக் கொள்ள முடியாது. எனினும் சொல்வது யாவருக்கும் எளிதாம், அரிய சொல்லிய வண்ணம் செயல் என்ற குறள் இப்போது ஏகேடிஆர் தரப்பின் அரசாங்கத்தின் ஆரம்ப நாட்களுக்கு நன்றாக ஒரு நினைவூட்டலை செய்வதை மறுத்து கொள்ளவே முடியாது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரைனின் டினிப்ரோ நகர் மீது நேற்று ரஷ்யா கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை மூலம் தாக்குதலை நடத்தியதான பரபரப்பான செய்திகள் வளைய வந்த போதிலும் அந்த ஏவுகணை கண்டம் விட்டு கண்டம் பாயும், அதாவது ஐசிபிஎம் எனப்படும் இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல் எனப்படும் ரகம் அல்ல, மாறாக அது ஒரு மிட் ரேஞ்ச் எனப்படும் புதிய ரக இடைப்பட்ட ஏவுகணை என ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஏவுகணை பாலிஸ்டிக் மிசைல் எனப்படும் தொலைதூர ஏவுகணையாக அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் உக்ரேனிய படைத்துறை அதிகாரிகள் அதனை கண்டம் விட்டும் கண்டம் பாயும் ஏவுகணை என முரண்பாடாகவும் தவறாகவும் தெரிவித்ததாக மேற்குலக படை அதிகாரிகள் ஏற்கனவே தெரிவித்த நிலையில் அவர்களின் கருத்தை ஆதாரப்படுத்தும் வகையில் விளாடிமிர் புட்டினின் கருத்து வந்துள்ளது. ஐசிபிஎம் எனப்படும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பொறுத்தவரை அந்த ஏவுகணைகள் பனிப்போர் காலகட்டத்தின் போது அணு ஆயுத தடுப்புக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுதங்களாகும். இதுவரை எந்த ஒரு போர்க்களத்திலோ அல்லது ரஷ்யாவாலோ இந்த ஏவுகணை பயன்படுத்தப்பட்டதில்லை. நேற்று உண்மையில் உக்ரைன் மீது ஐசிபிஎம் ஏவுகணை ஏவப்பட்டிருந்தால் எதிர்காலத்தில் அணு ஆயுதங்கள் பொருத்தப்பட்ட நிலையில் அவை ஏவப்படக்கூடும் என்ற செய்தி மேற்குலகுக்கு சொல்லப்பட்டதாக கருதப்பட்ட நிலையில் தற்போது புட்டினின் புதிய கருத்து நேற்று ஏவப்பட்ட ஏவுகணை கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை அல்ல என்ற செய்தியுடன் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் தயாரிக்கப்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் ரஷ்யாவுக்குள் ஏவிய பின்னர்தான் தமது தரப்பிலிருந்து இந்த புதிய ரக ஏவுகணை உக்ரைனுக்குள் ஏவப்பட்டதாக விளாடிமிர் புட்டின் கூறியுள்ளார். ரஷ்யாவுக்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிக்கும் நாடுகளும் இனிமேல் ரஷ்யாவின் இராணுவ இலக்குகளாக மாற்றப்படும் என்ற புதிய எச்சரிக்கையையும் அவர் நேற்று தனது அறிவிப்பில் விடுத்துக் கொண்டார். குறிப்பாக போலந்தில் உள்ள தளம் கூட இலக்கு வைக்கப்படும் என்ற ஒரு கருத்தை ரஷ்யா தெரிவித்தமை நேட்டோ நாடுகளிலும் ஒரு பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இதற்கிடையே கடந்த ஆயிரம் நாட்களுக்கு முன்னர் ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பின் ஆரம்ப கட்டத்தில் உக்ரேனிய படை நிலைகள் பலமாக இருந்தாலும் தற்போது உக்ரேனின் முன்னரங்க நிலைகள் மிக பலவீனமாக மாற்றப்பட்டுள்ளதாக பிரித்தானியாவின் வெளியக இராணுவ புலனாய்வு மையம் வெளிப்படுத்தியுள்ளமை உக்ரைனுக்குரிய புதிய பாதக செய்தியாக வந்துள்ளது. அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலன் மற்றும் ஹமாஸின் தளபதி ஆகியோருக்கு எதிராக ஐசிசி எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் நேற்று பிடியாணைகளை பிறப்பித்த விடயம் தொடர்ந்தும் அதிர்வுகளை ஏற்படுத்தி வருகிறது. சுமார் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக தொடரும் மத்திய கிழக்கு மோதலில் பலஸ்தீன மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முதலாவது இஸ்ரேலிய தலைவர் என்ற பதிவு தற்போது நெத்தன்யாகுவுக்கு வந்துவிட்டது. ஐசிசி தற்போது நெத்தன்யாகு உட்பட்ட மூவருக்கு பிடியாணையை பிறப்பித்தாலும் அவர்களை கைது செய்வதற்கான உத்தரவாதம் ஏதும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் பொறிமுறையில் இல்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயம். எனினும் இந்த பிடியாணை ஐசிசியின் உறுப்பு நாடுகளுக்கு செல்லும் என்பதால் பெஞ்சமின் நெத்தன்யாகு, முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் போன்ற நபர்களின் வெளியக நடமாட்டங்கள் கணிசமாக கட்டுப்படுத்தப்பட வேண்டிய நிலை எழுந்துள்ளது. நேற்றைய இந்த பிடியாணையை யூத விரோத அபத்தம் என நெத்தன்யாகுவின் பணியகம் விளித்துள்ளது. இஸ்ரேலை பொறுத்தவரை அது அமெரிக்காவை போலவே ஐசிசி எனப்படும் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் ஒரு உறுப்பு நாடாக இல்லை என்பதால் செய்ய போவதில்லை. இதேபோல இஸ்ரேலிய பிரதமர் மீது பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நகர்வை அமெரிக்காவும் விமர்சனம் செய்துள்ளது. நேற்று இஸ்ரேலிய பிரதமருக்கும் இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட அதே சமகாலத்தில் முகமது டெய்ஃப் என அழைக்கப்படும் ஹமாஸ் தளபதிக்கும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் தாம் நடத்திய வான்வழி தாக்குதலில் முகமது டெய்ஃப் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துக் கொண்டாலும் ஹமாஸ் இன்னமும் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தாத நிலையில் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கும் பிடியாணையை பிறப்பித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணையை அமெரிக்கா எதிர்த்துள்ள நிலையில் இந்த பிடியாணைகளை ஐசிசி மீளெடுக்காமல் விட்டால் டொனால்ட் ட்ரம்பின் புதிய ஆட்சியில் ஐசிசிக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என ட்ரம்ப் தரப்பு நேற்று புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தனது முன்னைய முதலாவது பதவிக்காலத்தின் போது ஐசிசியின் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் மீது பொருளாதார தடையை விதித்தமை இங்கு நினைவூட்டத்தக்க ஒரு விடயம். ஐசிசியை பொறுத்தவரை அது இதுவரை ஐம்பத்தி ஆறு பிடியாணைகளை பிறப்பித்துள்ளது. அவ்வாறாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களில் இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டு ஹேக் நீதிமன்றத்தில் விசாரணைகளை எதிர்நோக்கி வந்தார்கள். அவர்களில் சிலருக்கு தண்டனைகளும் வழங்கப்பட்டது. எனினும் விளாடிமிர் புட்டின் உட்பட இருபத்தி ஏழு பேருக்கு இவ்வாறாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் இன்னமும் நெருங்க முடியாதவர்களாகவும் கைது செய்ய முடியாதவர்களாகவும் உலா வருகின்றனர். அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ஐம்பத்தி ஆறு பேரில் ஏழு பேர் ஏற்கனவே மரணத்தை தழுவிக்கொண்டதால் அவர்கள் மீதான பிடியாணைகளும் குற்றச்சாட்டுகளும் கைவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பிரான்சில் கெத்தனோ குளிர் புயல் காரணமாக இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேருக்கு மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. முப்பத்தி ஒரு பிராந்தியங்களுக்கு இன்றும் செம்மஞ்சள் எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் பாரிஸில் இன்று இரண்டாவது நாளாகவும் பனிப்பொழிவு அபாய நிலை இருப்பதால் இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து வீதிகளிலும் வேகம் வழமையை விட இருபது கிலோமீட்டருக்கு குறைக்கப்பட்டுள்ளது. பனிப்பொழிவு அச்சம் காரணமாக இன்று பிற்பகல் வரை ஈபிள் கோபுரம் மூடப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.